தினம்தோறும் பஞ்ச அங்கங்கள் திதி, கரணம், நட்சத்திரம், ராசி, கிரகங்கள் ஏதாவது சொல்லிட்டு வந்தா, நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் தீரும். இப்ப கோயிலுக்கு போ சொல்றாங்க அப்படின்னா, அங்க சும்மா போக சொல்லல. அந்த கோயில் கடவுள நீங்க பார்க்கிறீங்களோ இல்லையோ, போய் மனதார வேண்டுறீங்களோ இல்லையோ, அங்க கால் மிதிச்சா உங்க கர்மா கொஞ்சம் குறைஞ்சுக்கிட்டு நீங்க வீட்டுக்கு வருவீங்க.
ஸோ அந்த வைப்ரேஷன், அந்த கோயிலோட வைப்ரேஷன்
ஆட்டோமேட்டிக்கா அந்த ஹீலிங் உங்களுடைய பாதத்தின் வழியா வரும். நான் வந்து இவ்ளோ உழைக்கிறேன், ஆனா எனக்கு எதுவுமே கிடைக்கல. அவன் ஒண்ணுமே செய்யல, ஆனா எல்லாம் கிடைக்குதுன்னு. அவன் ஆட்டோமேட்டிக்கா அவங்களை அறியாம சில விஷயங்கள் நல்லது பண்ணிட்டு. நீங்க நல்லா பூர்வீக சொத்தெல்லாம் அனுபவிக்கிறீங்கன்னா அது அஞ்சாம் இடம்.
அஞ்சு தான்.
அஞ்சு தான். உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமைந்ததுன்னா ஏழாம் இடம் இல்ல, அஞ்சாம் இடம்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஆன்மீக வேர்ல்ட் நிகழ்ச்சியில யாரை சந்திச்சு பேச போறேன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் ஜெயம் Jayashree அவங்கள சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
ஸோ எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரே கேள்விதான், அந்த கேள்வியை தான் நான் கேட்க போறேன். வருஷம் பிறக்க போகுது அப்படின்னாலே என் ராசிக்கு எப்படி இருக்கு, என் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு, இந்த வருஷம் எனக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வரும். வருஷ பிறப்பு அப்படின்னாலே காலையில எழுந்தவுடனே நம்ம பார்க்குற முதல் விஷயம் ராசி பலன் எப்படி இருக்கு, காலண்டர்ல நம்ம ராசிக்கு என்ன போட்டிருக்காங்க, இன்பம் துன்பம் கவலை அப்படி போட்டிருப்பாங்க. ஸோ எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்ப்போம். எல்லாரும் வந்து முன்னாடி வந்துட்டு எப்படின்னு தெரியல, இப்ப பார்த்தா எல்லாரும் ஜோதிடர்களையும் நம்ம ராசிக்கு எப்படி சொல்ல போறாங்க, நம்ம ராசிக்கு என்ன ப்ரிடிக்ட் பண்றாங்க அப்படிங்கிறத ரொம்ப எதிர்பார்ப்போட கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால நிறைய மக்கள் கேட்டனால நம்ம வந்து ராசி பலனை பத்தி, அதாவது ஓ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பன்னிரண்டு ராசிகளுக்கும் என்னென்ன விஷயம் சிறப்பா நடக்கும், எந்தெந்த விஷயத்துல அவங்க ரொம்ப கவனமா இருக்கணும், எந்த கடவுளை அவங்க ரொம்ப கட் கெட்டியமா புடிச்சுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்துட்டு பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நம்ம புது வருஷங்கிற அதுல வந்து தமிழ் மாதத்துடைய வருஷங்கள் தான் ரொம்ப சிறப்பு. ஆன்மீக வழியில பார்த்தீங்க அப்படின்னா, இப்ப எல்லாரும் வந்து சொல்லலாம். அப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு. என்னம்மா வந்து முழுமையா எடுத்துக்கிட்டோம்னா, அந்த புது பலன் அப்படிங்கிறது சித்திரை மாதத்துல இருந்து வரக்கூடியது. அதுல இதான் பஞ்சாங்க மாற்றம். எல்லா மாற்றங்களும் அதிலிருந்து ஆரம்பிக்குது. அப்ப அப்ப வந்து சூரியன் என்னவாக இருக்கிறார்? கிரகங்கள் எந்த பதவி ஏற்குது? இப்ப வந்து செவ்வாய் சேனாதிபதி, சூரியன் வந்து ஆ ராஜா இப்படிலாம் சொல்றாங்களா? அப்போ அந்த பஞ்சாங்க மாற்றத்தின்படி இவங்க என்ன பதவி ஏற்கிறாங்கன்னு வச்சுதான் நம்மளுடைய அந்த வருடம் பூரா இப்படி இருக்குங்கிறது.
ஸோ பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
அப் ரொம்ப முக்கியம். தினம்தோறும் பஞ்ச அங்கங்கள் திதி, கரணம், நட்சத்திரம், ராசி, கிரகங்கள் ஏதாவது சொல்லிட்டு வந்தா, நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் தீரும். நம்மளுடைய கர்மாக்கள் குறைஞ்சுகிட்டே இருக்குமாம். இப்ப கோயிலுக்கு போ சொல்றாங்க அப்படின்னா, அங்க சும்மா போக சொல்லல. அந்த கோயில் கடவுள நீங்க பார்க்கிறீங்களோ இல்லையோ, போய் மனதார வேண்டுறீங்களோ இல்லையா, அங்க கால் மிதிச்சா உங்க கர்மா கொஞ்சம் குறைஞ்சுகிட்டு நீங்க வீட்டுக்கு வருவீங்க.
ஸோ அந்த வைப்ரேஷன், அந்த கோயிலோட வைப்ரேஷன்.
ஆட்டோமேட்டிக்கா அந்த ஹீலிங் உங்களுடைய பாதத்தின் வழியா வரும். இது எல்லாம் நம்ம நெறைய தெரிஞ்சுக்கோ. அதனால தான் நெறைய பேர் வந்து கோயில் கோயிலா போறாங்கன்னு சொல்றீங்க. அப்ப சொல்றாங்க, நான் வந்து இவ்ளோ உழைக்கிறேன். ஆனா எனக்கு எதுவுமே கிடைக்கல. ஒண்ணுமே செய்யல. ஆனா எல்லாம் கிடைக்குதுன்னு. அவன் ஆட்டோமேட்டிக்கா அவங்கள அறியாம சில விஷயங்கள் நல்லது பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ இது எப்பவுமே வந்துட்டு எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி குட் வைப், நல்லதே நினைக்கணும், நல்லதே செய்யணும்.
நல்லதுன்னு ஏன் அப்படின்னா, நம்ம வீட்ல இருபத்தி நாலு மணி நேரம் பூஜை புனஸ்காரம் பண்ணுவோமா?
இல்ல பண்ண மாட்டோம்,
இல்ல. தினம்தோறும் பூ வச்சு வழிபடுவோமா? கண்டிப்பா மாட்டோம்.
மாட்டோம், மாட்டோம்.
அத வந்து நம்ம சொல்றதுக்கு இல்ல. ஆனா கோயில்ல அந்த மூணு கால பூஜை இருக்கா? ஓகே. அந்த மூணு கால பூஜையிலேயே சாமிக்கு அபிஷேகம். எப்படி அபிஷேகம் பண்றாங்க? ஏர்லி மார்னிங் சூரியன் உதயம் ஆவதற்கு முன்பு பால், பன்னீர், தண்ணீர், விபூதி, சந்தனம், வே இளநீர் அனைத்து விதமான ஒரு விசேஷங்கள் அங்க நடக்குது. அப்போ அந்த தினம்தோறும் அது ஃப்ரெஷ் ஆயிட்டே இருக்கு. அந்த பூமியில சும்மா கட்டியிருப்பாங்களா கோயில்ல? அச்சாரம் சொல்லிட்டு நல்ல ஒரு அஸ்திவாரத்த அங்க போட்டிருப்பாங்க. அங்க ஐம்புலன்கள் இருக்கிற மாரி பஞ்சலோகம் ஃபுல்லாமே அங்க இருக்கும். ச கண்டிப்பா சும்மா கட்டியிருக்க மாட்டாங்க. அப்போ இந்த சிலை எங்க இருக்கணுங்கிற ஒரு கட்டம் இருக்கு இல்லைங்களா? அந்த கட்டத்துல மைய புள்ளியில வச்சிருப்பாங்க.
தமிழ் பஞ்சாங்கம் தான் வந்துட்டு ரொம்ப முக்கியமான விஷயம்.
பஞ்சாங்கம், பஞ்ச அங்கங்கள். பஞ்சாங்கம், பஞ்ச அங்கங்கள், பஞ்சாட்சரம். நம்ம சிவனுடைய வேத மந்திரமே ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிறதுதான். அஞ்சுங்கிறது அதனால தான் அங்க சூரியனை வச்சிருக்கு. அங்க குழந்தை, பூர்வீகம், புண்ணியம், ஸ்தானம் அனைத்தும் கொண்டு வந்து அஞ்சுல கொண்டு வந்து நம்மளுக்கு நிறுத்தியிருக்காங்க. ஒருத்தன் வந்து நல்லா அவன் மனசுக்குள்ள இருந்து காதல் எண்ணம், அஃபெக்ஷன் வருதுன்னா அது அஞ்சு தான்.
கேட்டுக்கோங்க மக்களே, அஃபெக்ஷன் வருது
சரிங்களா? நீங்க நல்லா பூர்வீக சொத்தெல்லாம் அனுபவிக்கிறீங்கன்னா அது அஞ்சாம் இடம்.
அஞ்சு தான்.
அஞ்சு தான். உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையுதுன்னா ஏழாம் இடம் இல்ல, அஞ்சாம் இடம்.
ஸோ அஞ்சு அப்படி அவ்வளோ அவ்வளோ பவர் இருக்கு அஞ்சுக்கு.
குழந்தை உட் அவ்ளோ பவர். நீங்க உடனே குழந்தை கிடைக்குதுன்னா அஞ்சாம் இடம். அங்க குந்தி தேவி அ குந்தி தேவிக்கு வந்து ஸ்பாட்ல ஒரு குழந்தை வரம் கிடைச்சது.
அஞ்சாம் இடம் நல்லா இருக்கணும்,
சூரியனுடைய பவர்ல. அங்க சூரியனை வச்சிருக்காங்க. அதனாலதான் அஞ்சாம் இடம் வந்து சூரியனை அஞ்சுல வச்சு, அந்த அனுகிரகம் இருந்தாதான் குழந்தைங்கிற குருவோடைய ஒன்பதாம் இடம் வச்சிருக்காங்க. சூரியன் இல்லாம இந்த குழந்தை வராது. அப்ப புத்திர பாக்கியம் தான். இங்க பாக்கியத்தை கொண்டு வந்து அஞ்சுல வைக்கல. அப்ப புத்திர பாக்கியம் தானே சொல்றாங்க. அப்ப அஞ்சுக்கு அவ்வளோ பவர். அந்த அஞ்சு அங்கங்கள் திதி, கரணம், ப நட்சத்திரம், ராசி இது எல்லாத்தையும் வச்சுதான் நம்ம பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்றோம். ஒரு ஜோதிடர் உண்மையா சொல்லணும்னா எல்லாரும் வந்து நீங்க தவறா நினைக்க வேண்டாம். ஒரு ஜோதிடர்கள் வந்து பஞ்சாங்கத்தை முழுமையா படிங்க.
பஞ்சாங்கம் தெரிஞ்சிருக்கணும். ஓகே,
பஞ்சாங்கத்துல ஒவ்வொரு விஷயம் எடுக்க தெரிஞ்சிருக்கணும். சில பேர்த்துக்கெல்லாம் தெரியும். பஞ்சாங்கத்துல நேர காலத்தை எடுக்க தெரிஞ்சுக்கணும். இன்னத்த நாள் கோச்சாரத்தை எடுக்க தெரிஞ்சுக்கணும். இந்த டுடே வந்து நம்ம சாஃப்ட்வேர்ல பாக்குறோம் கோச்சாரம். ஆனா அது பஞ்சாங்கத்திலேயே அந்த வருஷம் பூரா டே பை டே அப்ப முன்னூத்தி அறுபத்தி நாலுக்கும் அந்த பஞ்சாங்கத்துல கோச்சாரம் இருக்கு. ஒவ்வொரு நாளும் சூரிய உதயம் எப்படி இருக்கு? இன்னைக்கு வந்து ஆறு மணி அம்- பத்து நிமிஷம், ஆறு மணி, ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு ஊருக்கு சூரிய உதயம் மாறும். அதன்படிதான் லக்னம் மாறும். இப்படி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு இருந்துட்டு இருக்கு.
ஒரு விஷயம் நல்லா சொன்னீங்க. எல்லாரும் வந்துட்டு கோவிலுக்கு போங்க, கோவிலுக்கு போங்க அப்படிங்கிறது சும்மா சொல்ல கிடையாது. அந்த கோவிலோட வைப்ரேஷனே, அந்த கோவிலுக்கு போய் நீ சாமியெல்லாம் கும்பிட வேணாம், அந்த கோவிலை போய் மிதிச்சாலே போதும், அந்த கோவில்ல இருக்க வைப்ரேஷன், அதாவது கோவிலுக்கு கோவில் கட்டும்போது நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. அந்த கோவில்ல டெய்லி நடக்கக்கூடிய அபிஷேகங்கள் சொன்னீங்க, மூன்று நேரமும் அபிஷேகம் நடக்குது.
ஆ ஃபுல் அபிஷேகம்.
அப்போ வந்து அங்க ஒரு குட் வைப், ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குங்கிறதுக்காக கோவிலுக்கு போகணும்.
சூரியன் அஸ்தமிக்கும் நேரமும் வந்து பூஜை பண்றாங்க இல்லையா?
ஆமா, ஆமா.
தெர போட்டு சூரியன் வந்து பிரகாசமா இருந்து அஸ்தமனம் ஆக போகுது.
ம்.
அப்ப தெர போட்டுருவாங்க. தெர போட்டு திரும்பவும் வைப்ரேஷன் அதிகப்படுத்துவாங்க. அதே மாரி நம்ம இரவுன்னு சொல்லிட்டு நிலவொளி வரும் நேரத்தில் இப்படி இயற்கையோட ஒன்றி அந்த வேலை நடந்துகிட்டே இருக்கும் கோயில்ல. நம்ம வேலைகள் ந- நம்ம எப்படி பண்ணுவோம்? ஒரு நாள் நம்மளுக்கு முடியலன்னா செய்வோம்.
அப்ப கோவில் போறது அவ்வளோ சிறப்பு.
அ கோயில்ல வந்து அந்த வைப்ஸ் நம்மளுக்கு கிடைக்கிறதுனால உங்களுக்கு நல்ல விஷயங்கள், நம்மள அறியாம கர்மாக்கள குறைச்சிட்டே வாங்க. டே பை டே ஒவ்வொரு கர்மாக்கள் நம்மள பின்தொடர்ந்துகிட்டு தான் வருது. அது வந்து இல்லன்னு சொல்லவே யாராலயும் சொல்ல முடியாது. அத குறைக்கக்கூடிய ஒரு இடம் பார்த்தீங்கன்னா கோயில்.
அப்ப வந்து தொடர்ந்து கோவிலுக்கு போனோம்னா நம்மளோட கர்மாக்கள்லாம் குறையும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா அதுல வந்து ஆணித்தரமான ஒரு உண்மை.
எல்லா ராசிக்காரர்களுக்கும் அப்படிதான், எல்லாருக்கும்.
இதுல ராசி கிடையாது. மனிதர்கள்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா, மனிதர்கள் அதுல இந்த ராசி, இந்த லக்னம், நட்சத்திரம் எல்லாம் இறைவனால் படைக்கப்பட்டது. அப்ப எல்லாத்துக்கும் உணர்வுங்கிறது ஒண்ணு. இப்ப இந்த ராசிக்கு ஒரு கோயில் பலம் அப்படின்னா, எல்லா ராசிக்கும் பலம் இல்லையா? அப்படி கிடையாது. ஒரு இப்ப நம்மளுக்கு தனிப்பட்ட பெயர் இருக்கு. அதுல வந்து அடிப்படையில நம்ம நட்சத்திரத்துக்கு ஒரு கோயில். அங்க போனா ரெட்டிப்பான ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பேசிக்ல தான் நம்ம அந்த மாரி ஒரு கோயிலும் தேர்ந்தெடுக்கிறோம். இத விட குலதெய்வம். நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு அப்படியே அப்படியே வழி வழியா கொண்டு வந்து வச்சுட்டு இருக்கக்கூடிய தெய்வம். அந்த தெய்வம் என்னன்னா, நம்ம குடும்பத்த நம்ம எப்படி நம்ம அப்பா, அம்மா நம்மள பாதுகாக்கிறாங்க. அதே சேம் பேசிக்ல தான் அந்த குலதெய்வம் நம்மள அப்படியே வழிகாட்டலா கொண்டு போகும்.
எந்த விஷயம் பண்றதுக்கு முன்னாடி குலதெய்வத்துக்கிட்ட
குலதெய்வத்துக்கு அப்புறம் தான் தெய்வம். தெய்வம் என்ன சொல்லுது? "உன் குலதெய்வத்த நீ வணங்கிட்டு வா. அப்ப என்னோட அருள் ஈஸியா கிடைச்சிரும்" அப்படின்னு. அப்ப அந்த பேசிக்ல. அப்ப நம்ம புத்தாண்டு அப்படிங்கிறது எல்லா புத்தாண்டையும் நம்ம நல்லது. அப்ப இதுல பார்த்தீங்கன்னா, முதல் நாள் ஜனவரி மாதம் அப்படிங்கிறது முதல் நாள். இந்த முதல் நாள் வந்து ஒரு வருஷத்தை கடந்து இன்னொரு வருஷத்துக்கு அடி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு நாள். அப்ப என்ன அப்படின்னா, அந்த வருஷம் பூரா இருக்கக்கூடிய நல்லது, கெட்டது நம்ம கடந்து வந்துட்டோம். இனிமேல் நம்ம வந்து கரெக்ட் ஆவோம் அப்படின்னு மன தைரியம், உடல் தைரியம் எல்லாத்துலயும் நம்ம கொண்டு போகிறது தான் அந்த புத்தாண்டு. புத்துணர்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு. அப்ப இந்த ஆண்டுல வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம அது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து நம்மளுக்கு இறந்த காலமா போயிடுச்சு.
அப்ப இப்ப இருக்கக்கூடிய நிழல்காலம். இந்த நிழல் காலத்தை எதிர்காலத்தை எப்படி கொண்டு போகிறதுங்கிறது தான் சில ராசிகளுக்கு உண்டான அமைப்பு.
ஓகே. அப்ப வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து இந்த ராசி அந்த ராசிலாம் கிடையாது. எல்லாருமே கோவிலுக்கு போய் கடவுளை வணங்குனா போதும்.
அதுதான் உண்மையான விஷயம்.
கோயிலுக்கு போற விஷயத்த ரெகுலர் பண்ணிக்கணும். ஸோ
கண்டிப்பா. அதனால தான் மாசம் மாசம் குலதெய்வம். இப்ப திதிகள்லாம் வந்து இப்ப பதி முப்பது நாள் முப்பது விஷயத்த வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா, அதுல ஏதாவது ஒண்ணுலயாவது நம்ம செய்யணும். பிரதோஷத்த வழிபடு, சஷ்டிய வழிபடு, சதுர்த்தி, திரியோதசி இந்த மாரி திதிகளையாவது நீங்க வந்து ஏதாவது விஷயம் கொண்டு வரணும். இப்ப திருவோண விரதமெல்லாம் இருக்கு. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பலம் இருக்கு. அதே மாரி ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒரு நட்சத்திரத்த வந்து தை மாசத்துல என்ன நட்சத்திரம் வலிமைன்னா பூசம்.
ஒவ்வொரு மாசத்துக்கும் இருக்கு.
ஒவ்வொரு அப்ப தை பூசம். அப்ப தைப்பூசம்.
நீங்க சொன்னதை பார்த்தீங்கன்னா, ஆஹ் என்னதான் வருஷ பொறப்பு இருந்தாலும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நட்சத்திரம் ரொம்ப வலிமையா இருக்கும். அந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்களும் சரி, அந்த நட்சத்திரத்துல நிறைய விஷயங்கள் செய்தா ரொம்ப சிறப்பா இருக்கும் சொல்லியிருக்கீங்க. ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
ம்.